நாகை மாவட்டம் நாகூர் அருகே மீன்வள பல்கலைக்கழகத்திலிருந்து தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் சைக்கிள் போட்டி மாணவ மாணவிகளுக்கு தனித்தனியாக நடைபெற்றது. பதிமூன்று வயதிற்குட்பட்ட மாணவர்கள் பதினைந்து கிலோமீட்டர் தூரமும், பதினைந்து முதல் பதினேழு வயதுக்குட்பட்ட மாணவர்கள் இருபது கிலோமீட்டர் தூரமும், பதிமூன்று வயதுக்குட்பட்ட மாணவிகளுக்கு பத்து கிலோமீட்டர் தூரமும், பதினைந்து முதல் பதினேழு வயதிற்குட்பட்ட மாணவியர்களுக்கு பதினைந்து கிலோமீட்டர் தூரமும் போட்டி நடைபெற்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்ற போட்டியினை மாவட்ட வருவாய் அலுவலர் குமரன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இறுதியாக சைக்கிள் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ரொக்கம் பரிசும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இப்போட்டியின் போது நாகூர் திருவாரூர் கிராமப்புற சாலையில் போக்குவரத்து நிறைந்த நேரத்தில் கனரக வாகனங்கள் மற்றும் பேருந்துகள் இடையே ஆபத்தான முறையில் மாணவர்கள் போட்டியில் பங்கேற்றது பெற்றோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. வரும் காலங்களில் மாணவர்களின் பாதுகாப்பு கருதி போக்குவரத்தை முறைப்படுத்தி போட்டியினை நடத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். போட்டியின் போது இரு மாணவிகள் கீழே விழுந்ததில் ஒரு மாணவிக்கு காயம் ஏற்பட்டு நூத்தி எட்டு வாகனத்தில் முதலுதவி அளிக்கப்பட்டது.
என்ன வாங்கின?
என்ன விட்டுட்டு போயிடுவியா நீ?
செஸ் நம்பர் காமி கிட்ட வா. செஸ் நம்பர் என்ன? அறுநூத்தி எண்பத்தி ஒண்ணு அறுநூத்தி எண்பத்தி ஒண்ணு.
அறுநூத்தி எண்பத்தி ஒண்ணு.
Chest number ஸ்லோவா ஸ்லோவா. அறுநூத்தி பத்து அறுநூத்தி பத்து அறுநூத்தி பத்து.
பொறுமையா கேட்டுக்க. அங்க உங்களுக்கு பாயிண்ட்டுக்கு நேரா போ. லீடர் சார் வருவாங்க.